அமெரிக்கா நோக்கி சென்ற போயிங் 787 விமானத்தில் விமானி அறையிலிருந்து கிளம்பியது புகை. வாருங்கள், இது தொடர்பான ஒரு பரபரப்பு தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக என்று பார்ப்போம். அமெரிக்கா நோக்கி சென்ற போயிங் 787 விமானத்தில் விமானிகள் அறையிலிருந்து புகை வெளியானதாக உடனடியாக தரை இறக்கப்பட்டிருக்கின்றது போயிங் 787. ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் நகரிலிருந்து அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல் நகரை நோக்கி புறப்பட்ட யுனைடெட் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் போயிங் 787 விமானத்தில் திடீரென விமானிகள் அறையிலிருந்து புகை வெளியேறியிருக்கின்றது. இதனை அடுத்து விமானம் பிரெஞ்சு பசிபிக் பிராந்தியமான நியூ கலோடினியாவுக்கு திருப்பப்பட்டிருக்கின்றது. அங்கு கண்ட்ரோல் அறையின் அனுமதியை பெற்று உடனேயே தரையிறங்கியிருக்கின்றது. இதில் 256 பயணிகளுடன் சென்ற விமானம் பத்திரமாக தரை இறங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எதியோப்பியாவில் போயிங் 737 மேக்ஸ் 8 விமானம் விபத்தில் சிக்கியது தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வரும் நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இது தொடர்பாக விசாரிக்கப்படுகின்றது என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஒரு பயணிகளுக்கும் எந்தவித ஒரு சேதமும் ஏற்படவில்லை என்று நாங்கள் பார்த்த விடயம், அமெரிக்கா நோக்கி சென்ற போயிங் 787 விமானத்தில் விமானிகள் அறையிலிருந்து புகை கிளம்பி இருக்கின்றது தொடர்பான ஒரு பரபரப்பு தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக என்று பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.